அவங்க எவ்வளோ பஞ்சு போல இருந்தாங்க. நம்ம இன்னைக்கு தூக்குனது எனக்கே டவுட்டா இருக்குது. பஞ்சை தூக்கணுமா இல்லை பூவை தூக்கணுமான்னு. உடம்ப தூக்குன ஃபீல் ஒன்றும் வரவே இல்லையே. இவ்வளோ நாள் முகத்தை மட்டுமே பார்த்துட்டு முகம் மட்டும்தான் அழகுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கையால் இந்த உடம்ப தூக்கும் போது தானே புரிஞ்சிச்சு எல்லாமே அழகுதான்னு. அடடே கிறுக்கு பயலே adhith, எந்த அளவுக்கு நீ பேசிட்டு போயிட்டு இருக்க. ஐயோ தப்பு தப்பு, எல்லாத்தையும் வெளிப்படையா சொல்ல முடிய மாட்டேங்குதே. ம், எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு நான் எப்போ சொல்ல போறேன்? கண்டிப்பா சொல்லியே ஆகணும். எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ பேசுகிற அளவு பின்னாடி பேசாம போயிடுவீங்களோன்னு பயமாகவும் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பொறுமையா இருந்து அதுக்கப்புறம் தான் உங்ககிட்ட நான் சொல்லணும். இன்னைக்கு விழுந்த மாதிரியே ஒருவேளை நாளைக்கும் விழுந்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஷபா, என் செல்லம் என்ன அழகு. இப்படி மொத்த அழகையும் அவளுக்கே படைச்சிட்டியே பிரம்மா. டைம் என்ன ஆகுதோ என்னமோ, படுத்து தூங்கணும். வேலைக்கு போயிட்டதுக்கு அப்புறம் அங்கிருந்து தூக்கம் வரும். அப்பனா ரொம்ப கஷ்டமாயிடும். படுத்து தூங்கலாம்.
ஐயோ, அவங்க என்னை தூக்கிட்டு போனதை நினைக்கும் போது வெக்க வெக்கமாக வருது. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கும் என்ன பிடிக்குமா? நீங்கள் பார்க்கறது, பேசுறது, நீங்கள் நடந்துக்கிறது எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் என்னை பிடிக்கும்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை பிடிக்காம போச்சுன்னா? சேச்சா, அப்படிலாம் நடக்கவே நடக்காது. என்னை கண்டிப்பாக பிடிக்கும் அவருக்கு. எவ்வளோ அழகாக என்னை தூக்கிட்டு வந்து ஆட்டோவில் உட்கார வச்சிங்க. ஒரு கன்சர்னால இது பண்ணீங்களா, இல்லாட்டி என்னை பிடிச்சி போயிட்டு இதெல்லாம் பண்ணீங்களா? என்னை பிடிச்சி போய் தான் பண்ணணும். நானே எங்கள் அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கேன், இவர் வேற பக்கத்துல இருந்து சி சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே மண்டையிலே கொட்டணும் போல இருந்துச்சு. ஆமாம், அம்மா மறுபடியும் அவங்க ஃப்ரெண்டை பார்க்க அவங்க வீட்டுக்கு போனேன்னு சொன்னாங்களே, ஒருவேளை இன்னைக்கு அம்மா விச்சுவை பார்த்துருப்பாங்களோ? இல்லையே, பார்த்துருந்தா கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்களே. நான் எப்படி இதை தெரிஞ்சுக்கிறது? அம்மா கிட்ட நான் எப்படி கேட்பேன் இதை பற்றி? விச்சுவை பற்றி கேட்கும்போது அம்மா ஏதாவது தப்பாக நினச்சாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால கேட்க வேண்டாம், பொறுமையாக இருப்போம். ஏதாவது கண்டிப்பாக தெரிய வரும். தூக்கம் வர மாதிரி இருக்கு, இனி கண்ணை மூடி தூங்கலாம். இல்லாட்டி அன்னைக்கு நம்ம ஒரு நாள் ஆட்டோவில் போகும்போது தூங்கிக்கிட்டே போனோமே, அது போல தான் போகிற மாதிரி இருக்கும். ஐயையோ, மறுபடியும் ஆட்டோலேயே இருந்து தூங்குனா சரிப்பட்டு வராது. நம்ம இப்போ தூங்குறது தான் நல்லது.
நான் ஏன் ரெண்டு நாளாக இந்த அளவு ஆயிட்டேன்? அவன் அன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான் என் கையை இறுக்கி பிடிச்சான். வேதனிச்சது தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் ஏன் இந்தளவு ஆனேன்? அப்படி என்ன நடந்துச்சு? அனினாவே கேட்டா நான் ஏன் இந்தளவு ஆனேன்னு. எனக்கே டவுட்டாக இருக்குது. ஒருவேளை நான் ரொம்ப லேசான பொண்ணா? இல்லையே, நான் எல்லாத்துக்குமே நல்லா கோவப்படுவேன், ரக்கடாக நடந்துக்குவேன். ஆனால் ஏன் இவன்கிட்ட மட்டும் இப்படி பயந்து இருக்கேன்? அவனை பார்க்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக பயம் வந்துடுது. நிஜமாவே நான் ரொம்ப லேசான பொண்ணு தானோ? எனக்கே டவுட்டாக இருக்கே. இது போலெல்லாம் நான் லேசான பொண்ணாக இருப்பேன்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. நான் எவ்வளோ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருந்தேன். என்னை ஒரு நாளிலேயே ஃபுல் டோட்டலாக மாற்றிட்டான். எனக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை இது. என்னோட பழைய கேரக்டர் எப்போ வரும்னு இருக்குது. தேவையில்லாமல் பயந்துட்டு இருக்கணும்னு தோணுது. என்னை பற்றி யோசித்து யோசித்து எனக்கு கிறுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. எப்படி இருந்தேன் நான், இந்த அளவு ஆயிட்டனே. ம் எனக்கே என்னை பிடிக்காத அளவு மாற்றிட்டான் அவன். அதை நினைக்கும் போது கோவமாக வருது. ஐயோ, அதுக்கப்புறம் அவன் என் கையை இறுக்கி பிடிச்சானா என்ன ஆகுறது? ஆ ஆ நான் அவன் முன்னாடி கோவத்தை காமிச்சிக்கவே மாட்டேன். எப்படி இருந்த என்ன இப்படி மாற்றிட்டான் இவன். இனி நான் இவன்கிட்ட ஒன்றும் வச்சுக்க மாட்டேன். அவன் மூஞ்ச கூட பார்க்க மாட்டேன். நான் அவன்கிட்ட பேசவே மாட்டேன். எதுக்கும் சண்டை போடுறதுக்கு கூட நான் அவன்கிட்ட போய் நிற்க மாட்டேன். அனினா கிட்ட பேசினேன்னா அனினா கிட்ட வருண் பேச வந்தாலும் அவங்க பேசிட்டு போட்டோம், எனக்கு என்ன, நான் அங்கே ஒரு ஓரமாக நின்றுக்கிட்டே இருப்பேன். கண்டதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு படுத்து தூங்கலாம். தூக்கம் வருது. அம்மா, ஆ அந்த வரேம்மா. என்ன kavi, மறுபடியும் இன்னைக்கு தாவாணி கட்டிக்கிட்டியா? ஆமாம்மா. சரி சரி, பரவாயில்ல, கட்டிக்கிட்டு போ. ம் சரி, பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. சரிங்கம்மா, கிளம்புறேன். ம். ஏய், ஒருவேளை நீ எங்கள் வீட்டுக்கு தெரியாமல் வந்து ஒளிஞ்சிருந்து பார்த்த, கரெக்டு தானே? ம் நான் இருந்த லேட்டுக்கு உங்கள் வீட்டில் வந்திருந்து பார்க்குறேன் இரு. இது கோஇன்சிடென்ட் டி. தெரியாமல் ரெண்டு பேரும் ஒரு நாள் பிளாக் போட்டுட்டு வந்துட்டோம். அதுக்கு போயிட்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க பைத்தியக்காரி, போடி அந்த பக்கம். எனக்கு அப்படி தோணவே இல்லை. Something wrong. நீ தான் வந்திருந்து ஒளிஞ்சிருந்து பார்த்துருக்க எங்கள் வீட்டுக்கிட்ட. ஆமாண்டி, நீ குளிக்கும் போது எட்டி பார்த்தேன், நீ ட்ரெஸ் போடும் போது எட்டி பார்த்தேன், நீ மேக்கப் பண்ணும் போது எட்டி பார்த்தேன். போதுமாடி?
சி, நீலாம் ஒரு பொண்ணாடி, எப்படி பேசுகிறா பாரு. பின்ன இது கோ இன்சிடென்ட்னு நான் ஃபஸ்ட்லேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து இருந்துக்கிட்டு சும்மா அதையே நான் வந்தேன் வந்தேன் பார்த்தேன் பார்த்தேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா எனக்கு டென்ஷன் ஆகாதா? அதான் இப்படி பேசி விட்டேன். சீ போடி, என்கிட்ட பேசாத. சரி அதெல்லாம் இருக்கட்டும் navamithra, லாஸ்ட்டாக இன்னும் வேக்கன்சி முடியவே இல்லையா? எப்போலேருந்தே சொல்லிகிட்டு இருக்காங்க நியூ ஜாயினிங் யாராவது வருவாங்க பார்க்கலான்னு பார்த்தா யாருமே வரமாட்டேங்கிறாங்க. இதை பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? மேம் ஏதாவது சொல்லி கேள்விப்பட்டியா? அதானே நியூ ஜாயினிங் வர்றாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாளாக யாரும் எந்த சவுண்டும் விடுறதில்ல அதை பற்றி. நம்ம மேம் கிட்ட கேட்டு பார்ப்போம். எனக்கும் தெரியாதுடி, என்கிட்ட யாரும் எதுவும் சொல்லவே இல்லை மேம் யாருமே. மேம் கிட்ட கேட்டேன்னா அதை பற்றி உங்களுக்கு என்ன உங்களுக்கு ஏன்னு கேட்டுருவாங்க. அதனால தான் நானே அமைதியாக இருக்கேன். நீ போய் எதுவும் கேட்டு தொலைக்காத. வர டைமில் வரட்டும் நியூ ஜாயினிங், வரலன்னா நம்ம மட்டும் இருந்து படிக்க வேண்டியது தான். சரி சரிடி. வருண் வராங்கடி. ம் ஐயோ பயந்துட்டாடா. எதுக்குடி இப்போ நீ பயந்துக்கிட்டு இருக்க? பயப்படுற அளவு ஒன்றுமே இல்லை. நான் இங்கே நின்று பேச போகிறதும் இல்லை. நீ தேவையெல்லாம் பயந்துட்டு இருக்காதவா, நம்ம கிளாஸ் ரூம் போகலாம்.
ஹாய் சக்கரக்குட்டி.
ஐயோ வந்துட்டாங்கடி கிட்ட, பயமா இருக்குடி. ஏய் சும்மா இரு, பயப்படாத.
ஓய் இங்க வாடி.
சொல்லுங்க ஏதாவது சொல்லணும்னா. நான் கிளாஸ் ரூம் போகிறேன் இப்போ.
என்ன அதுக்குள்ள கிளாஸ் ரூம் போறியா? இருடி.
உங்ககிட்ட எத்தனை வாட்டி சொல்கிறது? இனி கிரவுண்டில் இருந்துட்டு நான் பேச மாட்டேன், ஒன்லி கால் மட்டும்தானே.
ஏய் போதும், ஆரம்பிக்காத, சும்மா கடை. இங்க வா.
சாரி வருண், நான் போகிறேன். நான் ஈவினிங்காக கால் பண்ணுறேன்.
ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி வந்துட்டு போ, அதுக்கப்புறம் நான் உன்னை கூப்பிடவே மாட்டேன்.
navamithra இரு, இப்போ வந்துடுவேன் சரியா? ம் என்ன பார்த்துட்டு இருக்காங்க இவங்க? வருண்
என்னடி?
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? எனக்கு கிளாஸ் ரூம் போகணும்.
பிளாக் சுடிதார்ல செம்மையா இருக்கடி.
ம் ம் சரி நான் கிளாஸ் ரூம் போகிறேன், என்ன போடுங்க.
என் சக்கரை குட்டிக்கு வெக்கத்தை பாரு. அச்சோ. ஓய் இங்க பாருடி.
சொல்லுங்க என்னன்னு.
நீ ஒரு நிமிஷம் இந்த மாமாவை திரும்பி பாரேன்.
சோ என்ன சொல்லுங்க.
ரொம்ப அழகா இருக்கடி நீ.
நிஜமாவா?
ஆமாடி செல்லம், நான் ஏன் உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? நிஜமாதான் சொல்றேனே, அழகிடி நீ.
ம் சரி, நான் கிளாஸ் ரூம் போகட்டா?
ம்
ஈவினிங்காக கால் பண்ணுறேன்.
சரி.
பாய்.
மிஸ் யூடி சக்கரே.
Miss you too Varun. கிளம்புறேன்.
ம் பார்த்து போ.
ம்.
navamithra போலாம் வாடி. பேசி முடிச்சிட்டியா நீ? ம் வா போகலாம். ம் பயந்தாங்கோலி இந்த பக்கம் திரும்பி கூட பேச மாட்டேங்கிறா பாரேன். ஐயோ, இவ என்ன அங்கேயே நின்று பார்த்துக்கிட்டு இருக்கா? நான் வேற இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இனி என் கையை பிடிச்சி இழுத்துருவானோ? சரி பாய்.
ம் அவ போய் ஆறு மாசம் ஆகுது, இன்னமும் இவன் இப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பான். டேய் காது கேக்குதா பாரு. டேய் எருமை. சொல்லு மச்சான், கேக்குது. காது கேட்டும் நீ அப்படியே நின்னுக்கிட்டு இருக்கல்ல, திரும்புடா அந்த பக்கம். அட யாரா இவன் உயிரை வாங்குறதுக்குன்னே கூப்பிட கூப்பிட திரும்புறானா பாரு. ஏன்டா அடிச்சா இப்போ? கூப்பிட கூப்பிட காது கேட்காத மாதிரி நின்னுக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தா காது கேட்டும் நீ அப்படிதான் நின்னுக்கிட்டு இருக்கல்ல. டேய் நானே என் ஆளோட அழகை ரசிச்சுக்கிட்டு இருந்தேன், சும்மா நீ வந்து நொய்யு நொய்யு நின்னுட்டு இருக்கியேடா, என்னடா வேணும் உனக்கு? எப்படி அவ போய் ஆறு மாசம் ஆனதுக்கு அப்புறமும் இருந்து ரசிச்சுக்கிட்டே இருப்பியோ? வாடா எருமை, கிளாஸ் ரூம் போகலாம். சே இவங்கிட்டலாம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்கிட்டு நான் சாவுறேன். வா போலாம் வா. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் இருந்து நீ சொல்லிக்கிட்டு இருக்க. சரி சரி வாடா போலாம், வாடா வா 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 வந்து தொலை.